ஐயோ தலைவலி தாங்க முடியலையே. நான் என்ன பண்ணுவேன் யாது பண்ணுவேன் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேக்கே. ஏன் தான் இந்த தலைவலி கொள்ளுதோ தெரியல மனசில் போட்டு. ஏன் அப்படி தலைவலிக்கு நான் என்ன செய்ய போகிறேன்? எம்மா வசந்தி, ஏ வசந்தி, வசந்தி, ஏ வசந்தி, ஏ வசந்தி, உன்னதாம்மா, ஏ வசந்தி. இவங்களுக்கெல்லாம் என்ன பொழப்பு? நல்லா பண்ணுறதெல்லாம் மகள்கிட்ட சொல்லி சொல்லி கொடுத்து பண்ணுறது. இப்போ வசந்தி வசந்தியா நான் சொல்லி கொடுத்தனா? அட கடவுளே, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். நான் சொல்லி கொடுத்தேன்னு சொல்லிட்டு போகிறாளே இந்த வசந்தி. நான் என்ன பண்ணுவேன்? ஏன் இப்படி வசந்தி பண்ணுறானே தெரிய மாட்டுக்கு. என் கூட பேசவே மாட்டிக்கான். கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு அந்த தலைவலி மாத்திரையை மட்டும் எடுத்து கொடுத்துட்டேன்னா போதும். அவள் போகிறாள் அவ பாட்டுக்கு. எனக்கா எந்திரிக்கவும் முடிய மாட்டுக்கு. இல்லைனா எந்திரிச்சாவது போய் எடுப்பேன். எந்திரிச்சு போய் எடுக்க முடிஞ்சிட்டா கூட நான் பாட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து தலைவலி மாத்திரையை போட்டுக்கிருவேன். ஆனால் எந்திரிக்கவும் என்னால் முடிய மாட்டுக்கு. வசந்தி, எம்மா கொஞ்சம் நில்லே. எம்மா இங்கே வாம்மா, உனக்கு கெஞ்சி கேட்குறேன். என்னை பார்த்தா உங்கள் அக்கா மாதிரி கூட பிறந்த அக்கா பிறந்த அப்படி போவியா? இம்மா வசந்தி, எதுக்கு என்ன இங்கிட்டு போவையிலி வரவையிலி வசந்தி வசந்தி வசந்தின்னு கூவிட்டு அடக்கியா? என்ன பிரச்சனை உங்களுக்கு இப்போ? எதுக்கு இப்போ என்ன கூப்பிடுதியா? கூட பிறந்த அக்காளா? ஆ, உங்க கூட பிறந்த நான் தங்கச்சி. ஏன் எனக்கு உங்க சத்தி அப்படி பண்ணுவாளா? நம்ம சித்தின்னு நினைக்க மாட்டா? உங்க கூட பிறந்திருந்தா சொல்லுங்க. யாரோ ஒருத்திங்கிறதுனால தானே அவ என்னமோ போல பண்றா. இப்படி ஒரு பெரிய அநியாயமே பண்ணியிருக்கா எனக்கு. கடவுளே, இது எங்காவது அடுக்குமா? அதெல்லாம் நினைச்சு பாக்கீலா? யாருக்கு தெரியும், மகளுக்கு சொல்லி கொடுத்து அவ அப்படி பண்ணியிருப்பா. இதெல்லாம் நடந்தாலும் நடந்த விஷயம் தானே. சொல்லுங்க சொல்லுங்க. ஏம்மா கத்தாதம்மா, எனக்கு தலைவலிக்கு சுடு தண்ணி ஒரு முடக்கு வச்சு தலைவலி மாத்திரை எடுத்து தாயே. நான் கத்துறேன்னா இல்லை நீங்க கத்தி இப்போ கூப்பிட்டீங்களா? என்ன கத்துறது சொல்றீங்க? இப்போ ஒரு முடக்கு தண்ணி மோன் தர முடியுமா முடியாதா? என்னால முடியாது, போய் எழுந்து மோந்துக்கோங்க. ஆ, அந்த பேச்சு பேசுறாள் அந்த சத்யா. அப்போலாம் வாய் மூடிட்டு தானே இருக்கியா? இப்போ என்ன வசந்தி கூப்பிடுறியா? வசந்தி வசந்தி மட்டும் எல்லாம் எடுத்து தரணுமோ? அந்த சத்யா வர சொல்லி எடுத்துக்கோங்க. அவ ஏதோ சின்ன பிள்ளைத்தனமா பண்ணி தொலைச்சிட்டா. அதுக்கு என்ன பேசி என்னம்மா ஆக போகுது? நீயே சொல்லு வசந்தி. எனக்கும் அதுக்கும் சம்மந்தம்மா? அவ பண்ணதே எனக்கு தெரியாதும்மா. கடைசியில் இப்பந்தான் தெரியும். ஆ, என்ன போய் பேசுறியே? இல்லை நான் அப்படி சொல்லுவேனா? என்ன போய் சந்தேகப்படுறியே? உனக்கே இதெல்லாம் நல்லா இருக்கா? அப்ப நீங்க அதை பத்தி எதுவும் பேசல இல்ல? இல்ல வசந்தி, நெசமாவே நான் அதை பத்தி பேசலம்மா. நீ நம்புனாலும் சரி நம்பலனாலும் சரி, எனக்கு அந்த விஷயமே தெரியாது. நீ சொல்லி தான் எனக்கு அது கவரிங்னு தெரியும். சத்யா பண்ணதை இன்னைக்கு அர்ஜுன் தம்பி சொல்லி தான் சத்யா பண்ணான்னு தெரியும். மற்றபடி இந்த இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாதுமா. இது என்ன என்ன எனக்கு இதை பற்றியே தெரியாது வசந்தி, என்னை நம்பு. எல்லாத்தையும் தான் நல்லவங்கன்னு நம்புகிறேன். ஆனால் எல்லாமே காலை வாரி விட்றாவ, யாருமே நல்லவங்க கிடையாது. நான் யாரை நம்ப? ஐயோ, என்னத்தை சொல்லி என்ன ஆக போகுதோ, என்னையே நல்லா ஏமாத்துறாவ. சரி விடு, போனது போய் போச்சு. ஏம்மா தலைவலி தாங்க முடியல, கொஞ்சம் எடுத்தாந்து தாரியா? கொஞ்சம் நேரம் நீ எடுத்தான் தரலன்னா போய் சேர்ந்துருவேன் போலம்மா, அந்த அளவுக்கு வலிக்கு. இருங்க இருங்க, உங்க பொண்ணு இது வருவா, அவ அதை எடுத்து தருவா. என்ன வசந்தி திருப்பிக்கிட்டு அவளை சொல்ற? வாய் பேசுறாள், எடுத்து தரட்டும். ஐயோ, அவ பண்ண தப்புக்கெல்லாம் நான் என்ன செய்வேன்? இவ என்ன என்ன பேசிட்டு போறா? இப்படி இருக்கா அந்த வசந்தி. தவிச்ச வாய்க்கு தண்ணி மோண்டு கொடுக்க மாட்டேங்கிறா. இவளுக்கு நான் எவ்வளோ பண்ணுவேன்? இப்படி புரியாம போறா. போட்டும், என்ன செய்யலாம், அந்த சத்யாவால் வந்தது. இப்போ வேணாம். எப்படிதான் அந்த அர்ஜுன் மாமா கண்டுபிடிச்சாரோ தெரியல. கண்டுபிடிச்ச அவாக்கிட்டே போய் சொல்லணும். வசந்தி என்னோட நகை போனதான் மிச்சம். கடைசியில் பதிமூணுக்கு பதினஞ்சா போச்சே. தேவையில்லாத வேலையை பண்ணி இப்போ கெட்ட பேரை ஆக்குனதும் இல்லாமல் பத்தாததுக்கு என்னோட நகை ரெண்டு பவுன் எக்ஸ்ட்ராவே போயிருச்சு. வசந்திமா காட்டில் தான் மழை போல. ஐயோ, தேவையில்லாத பண்ணி இப்படி ஆயிட்டு இப்படி கெட்ட பேர் வாங்கி இப்படி உக்காந்துருக்கியே சத்யா, தேவையா உனக்கு? உன் பாட்டுக்கு உன் போக்கில் இருந்திருக்கலாமே சத்யா. அவங்க தான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க, யாரோ என்னமோ பண்ணுறாங்கன்னு சொல்லி நீ பாட்டுக்கு இருந்திருக்கலாம் சத்யா. தேவையில்லாததை ஒன்றை பண்ணி இப்போ இப்படி பல்பு வாங்கிட்டு உட்காந்துருக்க. ம் இன்னைக்கெல்லாம் நாமளாம் ஏன் சாப்பிடாம உட்காந்துருந்தாலும் ஏன் சத்யா சாப்பிடலான்னு கேட்க கண்டிப்பாக யாரும் வர மாட்டாவ. எல்லாம் என் மேலே கோவமாக இருக்காவ, யாரும் வர மாட்டாவ. வராட்டி போட்டு போ, நாமளாவது சாப்பிட்டுக்கிருவோம். என்ன அம்மாச்சி விறுவிறுன்னு போறாவ? அவிய என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பேசிடுவாவளே. கோவமாக இருக்காவளோ? என்னதான் இருந்தாலும் அவிய மாவ தானே, கோவம் இருக்க தான் செய்யும்.
மா
ஆ அர்ஜுனே சொல்லுப்பா.
மா வா, சாப்பாடு போடு.
ஏன் அவளை கூப்பிடு.
நீ வாமா.
அங்கே தானே உட்காந்துருக்கா, கூப்பிட்டு போட சொன்னா போட மாட்டாளா? கூப்பிடுப்பா அவளை.
மா வான்னா வா, சும்மா தேவையில்லாம. நீ வந்து போடுனா நான் உன்னை தானே கூப்பிட்டுட்டு இருக்கேன், வேற யாரையோ கூப்பிடணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நீ வரப்போறியா என்ன? நீ வந்து போகிறதா இருந்தால் போடு, இல்லை வேணாண்டா நான் போட முடியாதுன்னு போயிட்டே இரு. எனக்கு கை இருக்கு, நானே போயிட்டு மே போட்டு மெதுவாக சாப்பிட்டுக்குருவேன்.
வரப்போறியா இல்லை நானே போய் போட்டு போட்டுக்கிறவா மாமா? சொல்லுமா.
ஏண்டா அவளை அங்கே தானே உட்காந்துருக்கா, இப்படி ஏவா பேசாமல் போயிடுவீங்க? எப்போ சண்டை போட்டாலும் நீ தானடா பேசுவ. இன்னைக்கு என்ன? சரி விடு, ஆனதா ஆகிப்போச்சு, பேசி தொலை. ஆமாம், அவளை பற்றி தான் தெரியும், கோவக்காரின்னு அப்படியே தான் உட்காந்துருப்பா. பேசேன்டா.
முன்னாடி நடந்ததெல்லாம் சரி சரி போனா போதும் போனா போதுன்னு விட்டு போயிட்டேம்மா. ஆனால் இவ்வளோ பெரிய அசிங்கத்தில் கொண்டாந்து விட்டதுக்கு அப்புறமும் பேசணும்னு எனக்கு அவசியமே இல்லை. ஆனால் இவ்வளோ கேவலமான புத்தி இருக்கவங்க கூடலாம் நான் என்னத்தை பேச? மா வந்து போட முடியுமா முடியாத உன்னால?
இப்படி ஏவா சண்டை போட்டுட்டு இருக்க போறீங்க? சொல்லு அர்ஜுனே.
பரவாயில்லம்மா, இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீ வரப்போறியா என்ன?
வரேன்டா, வரலன்னு சொல்லலை, ஆனால் அவளை தான் கூப்பிட்டா என்னன்னு தான் சொல்கிறேன்.
நீ வரதா இருந்தா வா, இல்லைன்னா போ. கூப்பிடு கூப்பிடு நீ ஏன் சொல்கிற? ஒன்றும் தேவையில்ல, வரேன்.
அர்ஜுன் மாமா, அர்ஜுன் மாமா கூப்பிட்றால என்னன்னு கேளுடா. இங்க பாருங்க, கூப்பிட்டுட்டே இருக்கேன்ல.
எதுக்கு கூப்பிட்ற?
கூப்பிட்டா என்னன்னு கேட்க மாட்டீங்களா?
உன்கிட்ட நான் எதுக்கு என்னன்னு கேட்கணும்?
அப்போ கூப்பிட்டா என்னன்னு கூட கேட்க மாட்டியா? இப்படியே போவியா? இல்லை இங்கே தானே உட்காந்துருக்கேன், ஏன் போட சொன்னா போட மாட்டேனா?
ஐயோ, உன்கிட்டயா? ம்,
என்கிட்ட ஏன்னா சாப்பாடுல நான் விஷமாக்கி போகிறேன்.
யாருக்கு தெரியும், வச்சாலும் அப்ப
வச்சாலும் அப்பையா? அப்போ நான் அந்த அளவுக்கு கேவலமானவள நானே?
எனக்கே தெரியாம எவ்வளோ பெரிய கேடி வேலை பார்த்துருக்க நீனு. இதெல்லாம் பண்ண ஜுஜுபி மேட்ரு சத்யா, உனக்கு எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அசால்ட்டாக பண்ணுற, இதை பண்ண மாட்டியா என்ன?
அப்போ அப்படி நினைக்கிறீங்களா என்னை பற்றி? உங்களுக்கு இதெல்லாம் ஓவரா தெரியல?
விடு சத்யா, சும்மா ஏதாவது ஒன்று பேசணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காத, சரியா? நான் போய் சாப்பிட்டுக்கிறேன். நீயும் எனக்கு போட தேவையில்ல, எங்கள் அம்மாவும் போட வேணாம்.
வரேன்னு தானே சொல்கிறேன்.
வேண்டாம்மா தாயே, நான் உன்னை கூப்பிடவே கிடையாது. நீ ஏன் ஏன் வாண்டடா வரேன் வரேன்றா? ம்,
அம்மாச்சி அம்மாச்சி பார்த்தீங்களா அர்ஜுன் மாமா போகிறத? நான் என்ன பண்ணேன்னு இப்படி போகிறாரு? ஆமாம், நீ ஒன்றுமே பண்ணலை, போகிறாரு. இவங்களும் என்ன இப்படி போகிறாங்க? பேசிட்டு தானே இருக்கேன், என்ன இப்படி போகிறாங்க? பேச மாட்டாங்களோ இனி? ஷோ, அவர் கூட கூட பேசாமல் இருந்துடலாம், ஆனால் இவங்க கூட பேசாமல் இருக்கவே முடியாதே, என்ன பண்ணுறது? மாமா என்னங்க, கொஞ்சம் வேலை இருக்கு, தம்பியை வச்சுக்கிறீங்களா?
எனக்கு மனசே சரியில்லைம்மா. அஞ்சுவை நினச்சாதான் கவலையாக இருக்கு. ஏன்னே தெரிய மாட்டுக்கு. அஞ்சு ஏன் இப்படி இருக்குதுன்னு தெரியல, ஒன்றுமே புரியலம்மா. ஏன் அஞ்சு இப்படி இருக்கு, அஞ்சுக்கு என்ன பிரச்சனை, எதுவுமே தெரியலம்மா. அது தெரிஞ்சாதான் எனக்கு மைண்டே ரிலீஸ் ஆகும். அதாம்மா கஷ்டமா இருக்கு.
அவ குழந்தைய வச்சுக்கிறீங்களான்னு கேட்டா. நீங்கள் ஏன் இவ்வளோ பேச்சு பேசுறியா? என்ன அஞ்சு, அவ தானே வந்துட்டு போனா, அப்புறம் என்ன திருப்பி அவளை நினச்சி நினச்சி கவலை?
சரஸ்வதிக்கு அவ மேலெல்லாம் கவலையே இல்லைம்மா சோனி. அஞ்சு எப்படி போனா என்ன வந்தா என்னன்னு தான் சரஸ்வதி நினைக்குது. ஆனா நான் அப்படியா? பாவம் என் மகா, என்ன பண்ற ஏது பண்றன்னு யோசிச்சுட்டே இருக்கிறேன்.
ஆமாம், இவருக்கு மட்டும்தான் பிள்ளை, எனக்கெல்லாம் இல்லை.
என்னப்பா என்னாச்சு, ஏன் புலம்பிட்டு இருக்கியா?
ஆடா அருணுவா, எப்போ பாரு அஞ்சுக்கு என்னாச்சு தெரில, அஞ்சுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில, அஞ்சு ஏன் எப்படி இருக்குன்னு தெரில. ஃபோன் பண்ணால் பேச மாட்டேங்குது, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்குது, சரியா பேசி சிரிக்க மாட்டேங்குது, அழுதுகிட்டே இருக்கு. ஏதாவது ஒன்று அஞ்சு அஞ்சு அஞ்சுன்னு புலம்பிட்டே தாண்டா இருக்காரு. என்ன பண்ணுறதுனே தெரில அருணு.
மா, இதுக்கு மேலேயும் அமைதியாக இருக்கிறது எனக்கு விருப்பமே கிடையாது. அப்பா கிட்ட விஷயத்த சொல்லிட வேண்டியதுதான். பா, எனக்கு தெரியும் ஏதோ என்கிட்ட மறைக்கிறீங்கன்னு நல்லாவே தெரியும். பத்தி யாருன்னு சொல்ல போறான், ஏதோ விஷயத்த மறைக்கிறீங்க. இதுக்கு மேல விஷயத்த மறைக்க கூடாதுன்னு அருணே சொல்றான், அவன் வாயாலே சொல்றான். அப்போ ஏதோ இருக்குதானே?
அருணே, நானும் சொல்கிறேன், இதுக்கு மேலே விஷயத்த மறைக்காத, சொல்லிடு.
ஆமாப்பா, ஆமாம்மா. எவ்வளோ நாளைக்கு தான் மூடி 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 வைக்கிறது அப்பா கிட்ட? என்ன ஆனாலும் பரவாயில்ல.
ஐயோ அத்தை, மாமாக்கே உடம்பு சரியில்லை. இந்த விஷயத்தை கேட்டு மாமாக்கு ஏதாவது ஆயிட்டா? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சொல்ல அருணே.
பா, மூடி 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 வைக்கிற விஷயம் வேற ஒன்றும் இல்லைப்பா. சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க. ஏதோ இருக்குன்னு எனக்கு தெரியும், என்னன்னு சொல்லுங்க. உங்க மக அஞ்சு, நீங்க பார்த்தீங்களே விக்கிங்கிற ஒரு பையன், அவன் சரியான கேடி. உங்களுக்கு வேணா நல்லவனா இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு அவன் பக்கா ஃப்ராடு. அவனை நமக்கே தெரியாம கல்யாணம் பண்ணிருச்சு. ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா சொல்ற அருணே? அஞ்சு எல்லாத்துக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணிடுச்சா அவனையா? கடவுளே, நான் ரொம்ப யோசிச்சேனே, அவனுக்கு பண்ணுவோமா வேணாமா பண்ணுவோமா வேணாமான்னு தான் தள்ளி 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 போட்டேனே. என்னடா சொல்ற, கல்யாணத்தை முடிச்சிருச்சான்? நீங்க முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருந்தீங்களப்பா, இப்போ எதுக்கு பதறீங்க? பதறாதீங்க. ஏற்கனவே உடம்பு சூழ்நிலை சரியில்லை. முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருந்தீங்கல்ல, அன்னைக்கே கல்யாணம் பண்ணிருச்சு. கல்யாணம் பண்ண கையோட தான் உங்களை ஹாஸ்பிட்டல் பார்க்க வந்ததே. என்னடா அருண் சொல்ற? என்னால் இதை கேட்டுட்டு ஒண்ணுமே பண்ண முடியலையே. கடவுளே, அஞ்சு ஏன்டா அப்படி பண்ணுச்சு நமக்கு தெரியாம? அதான் ஆள் என்னமோ போல இருந்துச்சா, சிரிச்சே பேசலடா, ஆளே உம்முன்னு இருந்துச்சுடா, அழுதுட்டே இருந்துச்சுடா. அந்த விஷயத்த உங்ககிட்ட எப்படி சொல்றது? அந்த விஷயம் தெரிஞ்சா நீங்க எப்படி ஆவீங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அந்த பிள்ளை அப்படி இருந்திருக்கும். அதனால தான்ப்பா எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது, எங்களை பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது முடிவு பண்ணி சொல்லிட்டோம். நீங்கள் நொய் நொய்னு கேட்டது நான் ஒரே காரணத்தினால அந்த பிள்ளையை நான் வர சொன்னேன். அதான், வேற ஒன்றும் இல்லை. ஏண்டா அந்த பிள்ளைக்கு நாங்கள் என்ன குறைடா பண்ணணும்? நீ என்னதான் நீ என்ன குறைடா பண்ண? நம்ம எல்லாரும் என்ன குறை பண்ணணும் சொல்லக்கூடாதா? அந்த பிள்ளைக்கு கல்யாணத்தை நம்ம முடிச்சு வைக்க மாட்டோமா? நமக்கு தெரியாம ஏன்டா அந்த பிள்ளை அந்த பிள்ளை கல்யாணத்தை முடிச்சிச்சு? ஆ, அந்த பிள்ளைக்கு அப்பா அம்மா யாருமே வா இல்லை. அதான்ப்பா, ஏன் இப்படி பண்ணுச்சுனே தெரியல. கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? அவன் என் பிள்ளைய எப்படி வச்சிருக்கானோ என்னன்னு தெரியலையே. அதை நினச்சாதான் பயமா இருக்குப்பா. எப்படி வச்சிருக்கேன் என்னன்னு ஒரு விஷயமும் தெரியல. ஆனால் அந்த பிள்ளை சரியாவே பேச மாட்டேங்குது. அங்கே ஏதோ நடக்குதுப்பா, அது மட்டும் நல்லா புரியுது. உங்ககிட்ட இந்த விஷயத்த நான் அன்னைக்கு சொல்லியே ஆகணும்னு நினச்சேன். அதே மாதிரி அதை பற்றி தான் நீங்களும் பேசிகிட்டு இருந்திருக்கீங்க. அருணே, நீ சொன்னதை கேட்டோன்னே எனக்கு என்னமோ போல இருக்குடா.
நான் இதுக்கு தான் மாமாட்ட விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு ஏன் தான் சொன்னீங்களோ?
சொல்லாம எத்தனை நாளைக்கு சோனி வச்சுட்டே இருப்ப மூடி மூடி?
ஆ.
அதுக்குன்னு மாமாக்கு உடம்புக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க?
சொல்லாமலாம் இத்தனை நாள் வச்சுட்டே இருக்க முடியாது. போவியா பேசாம? ஆமா, என்னம்மா நான் சொல்றது?
சரிதான்டா.
என்னத்த நீங்களும் சரிதான்றீங்க. மாமா விடுங்க மாமா, அஞ்சு நல்லா இருப்பா.
இல்லம்மா இல்ல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.